ஹாய், வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் தென் இலங்கை அருகே ஒரு காற்று சுழற்சி ஒன்று வரப்போகுது. இந்த காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டில் சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யப்போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் எந்த நாட்களில் மழை இருக்குங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது பிப்ரவரி இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு தேதிகள் வானம் மேகமூட்டத்துடன் கூடிய வெயில் காணப்படும். பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நமக்கு சாரல் மழை சில இடங்களில் பெய்யும். இதன் பிறகு பிப்ரவரி இருபத்தி ஏழு, பிப்ரவரி இருபத்தெட்டு, மார்ச் ஒன்று, ரெண்டு, மூன்று ஆகிய ஐந்து தேதிகள் தமிழ்நாடு முழுவதும் சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். அதாவது தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இதே போல் டெல்டா மாவட்டங்களையும் நமக்கு மழை இருக்கும். அதாவது புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் காரைக்குடி ஆகிய பகுதிகளில் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். இதே போல் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களான கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு, நீலகிரி, நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்கள்லையும் சில இடங்களில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். இது காற்று சுழற்சி மழை. இந்த காற்று சுழற்சி மழையானது சில இடங்களில் சாரல் மழை பெய்யும், சில இடங்களில் மிதமான மழையும் பெய்யும், சில இடங்களில் கனமழையும் பெய்யும், ஒரு சில இடங்களில் மழை பெய்யாமையும் ஒதுக்கவும் செய்யும். எங்கே காற்று குவிதல் அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் நாம் இந்த மழையை எதிர்பார்க்கலாம். இதே போல் தமிழ்நாட்டில் ஒரே நேரத்தில் எல்லா இடங்களையும் மழை பெய்யாது. ஒவ்வொரு இடத்துலையும் வெவ்வேறு நேரங்களில் இந்த காற்று சுழற்சியால் நமக்கு மழை பெய்யும். இதன் பிறகு மார்ச் நாலாம் தேதியிலேருந்து மார்ச் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். மார்ச் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு காற்று சுழற்சி உரு உருவாகும். இதனால் தமிழ்நாட்டில் கோடை காலத்தில் நமக்கு மழை கிடைக்க போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் எந்த தேதிகளில் மழை பெய்யுங்கிறது நான் வரும் நாட்களில் நான் பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.